பீர்பாலின் அறிவு இன்றைய தருணம். வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேட்கப் போறது ஒரு புத்திசாலித்தனமும் சிந்தனையுடனும் நகைச்சுவையுடனும் கூடிய கதை. அக்பர் பேரரசரும் அவரது அறிவுமிகு அமைச்சர் பீர்பாலும் பற்றியது. அக்பர் எப்போதும் கேள்விகளை கேட்பதை விரும்பினார். மற்றுப்புறம் பீர்பால் எப்போதும் மிகவும் புத்திசாலித்தனம் மற்றும் சுவாரஸ்யமான பதில்களை தருவார். இன்றைய கதையில் அக்பர் பீர்பாலின் அறிவை சோதிக்க விரும்பினார். நாம பார்க்கலாம் பீர்பால் எப்படி பதிலளித்தார் மற்றும் எதை கற்றுக்கொண்டோம். சரி நண்பர்களே, கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு வெற்றிகரமான மாலை அக்பர் அரண்மனை மிகவும் பிரகாசமாக இருந்தது. அரண்மனையின் சுவர்கள் சூரிய ஒளியில் பொற்கதிர்களாக பிரகாசித்து தங்கம் மற்றும் வெள்ளி ஒளி அனைத்தையும் ஒளிரச் செய்தது. அக்பர் பீர்பாலை கூப்பிட்டார் சின்ன சிரிப்புடன். பீர்பால், இன்று நான் உன் அறிவை சோதிக்க விரும்புகிறேன். நான் உனக்கு மிக முக்கியமான 3 கேள்விகளை கேட்கப் போகிறேன். உண்மையுடன் பதிலளி. நாம் பார்க்கலாம் நீ எவ்வளவு அறிவு கொண்டவன் என்று. பீர்பால் மரியாதையுடன் தலைகுனிந்து, மன்னனே, நிச்சயமாக நான் என்னால் சிறந்ததை செய்கிறேன் என்றார். முதலாவது கேள்வி, பீர்பால், வாழ்வே மிக முக்கியமானது என்ன? பீர்பால் சிந்தித்தார், நிம்மதி கொண்டு புன்னகைத்தார். பிறகு மெதுவாக கூறினார், வாழ்வில் மிக முக்கியமானது இன்றைய தருணத்தில் வாழ்வது. கடந்தது போயிற்று, எதிர்காலம் தெரியாதது. ஆனால் இன்றைய தருணத்தில்தான் நம்மிடம் மாற்றம் செய்யும் சக்தி உள்ளது. அக்பர் ஆழ்ந்த சிந்தனையுடன் தலையசைத்தார். சரி பீர்பால், உண்மையில் மிகவும் சுவாரஸ்யம். அக்பரின் கண்கள் ஆர்வத்துடன் பிரகாசித்தன. அவர் சிந்தித்து கேட்டார், சரி பீர்பால், அடுத்து மிக முக்கியமான நேரம் எது? பீர்பால் சிரித்தார். மிக முக்கியமான நேரம் இப்போது. இதுதான் நம்மால் முழுமையாக கட்டுப்பாடு செய்யக்கூடிய நேரம். நாம் கடந்ததை மாற்ற முடியாது, எதிர்காலம் தெரியாதது. ஆனால் இப்பொழுது நாம் தேர்வுகள் செய்து செயல்கள் செய்யலாம். அக்பர் புரிந்து கொண்டு சிரித்தார். உண்மைதான் பீர்பால், பலர் கடந்த காலமும் எதிர்காலமும் பற்றி கவலைப்படுவார்கள். ஆனால் இன்றைய தருணத்தின் சக்தியை மறக்கிறார்கள். முடிவில் அக்பர் கடைசி கேள்வி கேட்டார். பீர்பால், உலகில் மிக முக்கியமான மனிதர் யார்? பீர்பால் அரண்மனையை பார்த்து பிறகு அக்பரை நோக்கி சிரித்தார். இப்போது உங்கள் உடனிருக்கிற மனிதர்தான் மிக முக்கியமானவர் மன்னனே. ஏனெனில் இந்த தருணத்தில் மட்டுமே நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும், நல்லிணக்கம் காட்ட முடியும் மற்றும் மாற்றம் செய்ய முடியும். அரண்மனை அமைதியானது. அனைவரும் பீர்பாலின் வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்தனர். அக்பர் மெதுவாக தலையசைத்தார். முகத்தில் மகிழ்ச்சி பரவியது.
உண்மையில் நீ மிகவும் புத்திசாலி பீர்பால். இன்றைய தருணத்திலும் நம் முன்னுள்ள மக்களின் தேவையில் கவனம் செலுத்துவதுதான் மகிழ்ச்சியான வாழ்வின் முக்கியம். பீர்பால் மெதுவாக சிரித்தார். சில அமைச்சர்கள் கிசுகிசு பேசுவதைக் கண்டார். மன்னனே, பீர்பால் சொன்னார், சில சமயம் மக்கள் பணம், புகழ், அதிகாரம் ஆகியவற்றை பின்தொடர்ந்து ஓய்வில்லாமல் ஓடுகிறார்கள். ஆனால் மிக எளிய விஷயங்களை மறக்கிறார்கள். அதாவது இன்றைய இருக்கிற தருணத்தை அனுபவிப்பதும் மற்றவர்களை பாராட்டுவதுமே முக்கியமானது. அக்பர் சிரித்து ஒப்புக்கொண்டார். சரி பீர்பால், இனி நீ கூறியவற்றை நிச்சயம் நினைவில் வைப்பேன். பீர்பால் நகைச்சுவையுடன் சொன்னார். மற்றும் மன்னனே, ஒரு ராஜாவும் சில சமயம் ஆழ்ந்த மூச்சு எடுத்து ஒரு கப் தேநீர் அனுபவிக்க வேண்டும். அரண்மனை முழுவதும் சிரித்தது மற்றும் அனைவரும் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டனர். வாழ்க்கை இன்றைய தருணத்தில் சிறந்தது, நேற்று அல்லது நாளைக்கு அல்ல. நண்பர்களே, இன்று நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இன்றைய தருணம் மட்டுமே நம்மால் கட்டுப்படுத்தக்கூடியது. சுற்றியுள்ள மக்களை கவனிப்பது முக்கியம், ஏனென்றால் அவர்கள் தேவை அறிந்து உதவி செய்வது அத்தியாவசியம். கடந்தது போய்விட்டது, எதிர்காலம் தெரியாதது. அதனால் அதை பற்றி அதிக கவலைப்பட வேண்டாம். அக்பர் பேரரசரும் அவரது புத்திசாலி அமைச்சர் பீர்பாலும் இதையே கற்றுக்கொண்டார்கள். எப்போதும் நீங்கள் கவலைப்படும்போது ஆழ்ந்த மூச்சு எடுத்து கேளுங்கள். நான் இன்றைய தருணத்தில் வாழ்கிறேனா? மற்றும் நான் என்னுடன் இருக்கும் மக்களை கவனிக்கிறேனா? இதுதான் நண்பர்களே, மகிழ்ச்சியான, அறிவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையின் ரகசியம். கேட்டதற்கு நன்றி மற்றும் அடுத்த தடவை இன்னொரு சுவாரஸ்யமான அக்பர் பீர்பால் கதையுடன் சந்திப்போம்.
Sakura Genius.